கிபி 7ஆம் நூற்றாண்டு போய் கிபி 610 யூதனாகிய மோசேக்கு மூசா என்று முகமது பெயர் கொடுத்து அவன் ஒரு முஸ்லிம் நபி என பொய் கூறியுள்ளார். யூதனாகிய மோசே முகமது பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரவேல் தேசத்தில் வாழ்ந்த ஒரு யூதன். இன்னும் அவர் நம்முடைய தூதராக நபியாக இருந்தார். இது எப்படி சாத்தியம் என்று ஒரு சாதாரண கேள்வியை ஒரு முஸ்லிம் எந்த முஸ்லிமும் கேட்கவில்லை. அதனால் முகமது கூறிய இந்த பொய் இன்னமும் முஸ்லிம்களிடையே வேலை செய்கிறது. How it is பாசிபிள்னு கேட்கல ஒருத்தரும். சூரா 19:51. இப்போ குரானில் உள்ள மோசே குறித்த வசனங்கள், பொய் வசனங்கள். சூரா 19:51. இந்த 19 ரொம்ப முக்கியமானது. இயேசுவோட தாயார் பேர்லன்னு சொல்லி ஏதோ ஒரு பொண்ணு மரியம்னு போட்டு மரியம்னு ஒரு சாப்டர் வச்சுருக்காங்க. 114 சூரா அதிகாரத்தில் ஒரே ஒரு பெண் பேரில் ஒரு அதிகாரம், சூரா 19 மரியம். மரியம்ங்கிறது இங்கிலீஷில் Mary ன்னு ஆக்கியிருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியும் மரியம்ங்கிறது மோசேயோட அக்கா பேரும் மரியம். சூரா 19:51. நபியே, இவ்வேதத்தில் மூசாவை பற்றியும் சிறிது கூறுவீராக. நிச்சயமாக அவர் கலப்பற்ற மனதுடையராகவும் நம் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். எப்படியாச்சு? எப்படி கிபி 610 இப்படி வந்துருச்சு. நம்ம நபியா, நம்ம நபியா, நம்ம தூதரா ஆயிடுச்சு. சூரா 10:84. மூசா தன் சமூகத்தாரிடம், என்னுடைய சமூகத்தாரே, நீங்கள் அல்லாவை விசுவாசித்து நீங்கள் அவனுக்கு முற்றிலும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் இருந்தால் அவனிடமே உங்கள் காரியங்களை யாவையும் ஒப்படைத்து முழுமையாக அவனின் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று கூறினார். பைபிள் எங்க இருக்குன்னு காமிக்கட்டும் பார்க்கலாம். பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவும் கன்ஃபர்மேஷன். மோசேயின் உண்மை வரலாறு. அவன் யூத வம்சத்தில் லேவியின் குடும்பத்தில் பிறந்த ஒரு லேவியன். கிமு 1400. முகமது பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரவேலில் தேசத்தில் வாழ்ந்த ஒரு யூதன். இந்த யாத்ராகமம் 2:1-10 வசனத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவன் எப்படி பிறந்தான், எப்படி அவனை பிசாசை கொலை பண்ண முயற்சி பண்ணான், அவன் எப்படி தப்பித்து தேவன் அவனை தப்பிக்க வச்சு பார்வோனின் குமாரத்திட்ட ராஜ அரண்மனையில் ராஜாவுடைய பிள்ளையை வளர்க்க வச்சார். இதுதான் ஸ்டைலு. ஆமாம், மோசே இஸ்ரவேலருக்கு இன்றும் ஒரு முக்கியஸ்தன். நீ அவனுடைய சீஷன், நாங்கள் மோசேயோட சீஷர். மோசேயோட தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்று கூறி யூதர்கள் இயேசுவை 2000 வருடங்களுக்கு முன்னரே ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இன்றும் யூதர்களுக்கு அவர்களது சகோதரன் மோசே ஒரு ஹீரோ. இது இந்த வசனங்களையும் நம்ம படித்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால். இயேசு மிக வல்லமையான அற்புதம் செய்து கொண்டிருந்த போதும் யூதர்கள் மோசேயின் பெயரை கூறி இயேசுவை மேசியா என ஏற்க மறுத்தனர். மோசே மூலம் தேவன் செய்த அற்புதங்கள் அப்படிப்பட்டவை. இந்த இனத்தில் இயேசு ஒரு பிறவிக்குருடனை சொஸ்தப்படுத்தினார். அந்த சொத்தமான பிறவிக்குருடனிடம்தான் யூதர்கள் மேற்கூறிய வார்த்தைகளை கூறினர். என்ன வார்த்தைகளை சொன்னாங்களாம்? அந்த பிறவி குருடன்னு சொல்ல, எப்பா நீ என்ன என்ன பேசிகிட்டு இருக்க, நீ அவனுடைய சீஷன். ஆமாம், நாங்கள் மோசேயோட சீஷர் அப்படின்னாங்க. ஒரு தடவை பார்க்கலாமே, சுகமான பிறவி குருடன்ட்டு இந்த அடிக்கிறாங்க அடி. அப்பொழுது அவர்கள் அப்படின்னா யூதர்களுடைய தலைவர்கள் அவனை வைது திட்டி, நீ அவனுடைய சீஷன், நாங்கள் மோசேயோட சீஷர், தேவன் மோசேயோடு பேசினார் என்று நாங்கள் அறிவோம், இவன் எங்கிருந்து வந்தான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னாங்க. அப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது பைபிளில் தெளிவாக எழுதி நமக்கு தரப்பட்டுருச்சு. அதாவது நமக்கும் புறஜாதியாகிய முஸ்லிம்களாகியும் உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. முஸ்லிம்கள் வேற. இயேசு யூதர்களுக்கு தக்க எச்சரிக்கை கொடுத்தார். நீங்கள் நம்புகிற மோசேயை உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான். நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள். அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. மோசேயின் பெயரை காண்பித்து இயேசுவுக்கு எதிர்த்து நிற்கிறவன் எவனுக்கும் இதுவே இயேசு தரும் பதில். இந்த வசனத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். மோசே பைபிள் தேவனுடைய சிநேகிதரில் ஒருவன். இவன் வாழ்ந்த காலகட்டம் கிமு 1400. இவனை தேவன் தேர்ந்தெடுத்து எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலரை தம்முடைய வல்லமை காட்டி மீட்டார். இது கிறிஸ்தவ வேதத்தில் விளக்கமாக உள்ளது. இதை ஏற்கனவே மோசேயோட வரலாற்றில் இந்த பகுதியை நம்ம பார்க்கல. அவனை எப்படி அழைச்சாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆமாம், இதெல்லாம் விட்டுவிட்டு இவன் வந்து அல்லாங்கிற உலகத்தின் அதிபதி பேய் அழைத்ததா பொய் அழைத்திருக்காங்க குரான்ல. எக்ஸோடஸ் 3:6, யாத்திராகமம் 3:6. பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிற உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததனால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். எங்கன்னா ஒரு முட்செடியில எரியுது, அங்கே போய் நிற்கிறான். இதெல்லாம் அங்கே நடந்தது நீங்கள் முழுசாக பார்த்துக்கோங்க பைபிளில். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையையும் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா நான் உன்னை அனுப்புறேன் அப்படிங்கிறார். அவர்களை எகிப்தின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரையும் ஏத்தியரையும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரையும் எபியூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இறங்கினேங்கிறார். பரலோக தேவன் இறங்கினாராம். இறங்கிட்டு நீ வா அப்படிங்கிறார். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். இதெல்லாம் எங்கே பார்ப்போம்? குரான்ல. ஆமாம், இஸ்ரவேலுங்கிறது இன்னைய யூதர்கள். ஆமாம், அப்படின்னா யூதர்களை நேசிக்கணும். ஆனால் முகமது குரான்ல சொல்லியிருக்கிறாரு எல்லா யூதர்களையும் கொல்லணும்னு இருக்கிறார் சொல்லியிருக்கிறார். ஹதீஸ்ல இன்னும் ஒருத்தா சொல்லியிருக்கிறார். ஆமாம், யூதர்களோட உறவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். மோசே மூலமாக தேவன் நியாயப்பிரமாணம் என்ற கட்டளைகளை இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். ஆதியாகமம் என்ற பைபிளின் முதல் புத்தகத்தை இவனிடம் தேவனே எழுதி கொடுத்துள்ளார். இதன் பின் இவன் மூலமாக யாத்ராகமும் லேவியராகமும் எண்ணாகமும் மற்றும் உபாகமம் என்ற புத்தகங்களை எழுத வைத்துள்ளார். இந்த 5 புத்தகங்களுக்கும் பெயர் நியாயப்பிரமாணம். இதனை அல்லா தவ்ராத் என குரானில் வேறு பெயர் சொல்லி பொய் கூறியுள்ளார். லேவியராகம் 26:46.
கர்த்தர் தமக்கும் இஸ்ரவேல் சந்ததியாருக்கும் நடுவே இருக்கும்படி மோசேயை கொண்டு சீனாய் மலையை மேல் கொடுத்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. யாருக்கு கொடுத்திருக்காரு? இஸ்ரவேல் சந்ததியார். இஸ்ரவேல்னா யூதர்கள். கர்த்தர் கொடுத்தாரு, அல்லா கொடுக்கல. அல்லா கொடுத்தோன்னா பொய், அது பூரா நான் கொடுத்தேன்னு அல்லா சொல்றாரு. இப்படி ஏற்கனவே இருக்கிற பைபிளை மாற்றி எழுதுனா அது மகா பெரிய ஃப்ராடு, பிளேஜரிசங்கிற திருட்டு. இவ்வளோ நாள் ஓடி இருக்கு, இனிமே ஓடாது, இனிமே ஓடாது. ஏன்னா கர்த்தர் எழும்பிட்டார், இயேசு எழும்பிட்டார். தன்னுடைய வசனத்தை பொய்ப்பித்தது தப்புன்னு சொல்லி ஓப்பனாக வெளியரங்கமாக இறங்கிட்டார். அவருக்கு எதிராக ஒருத்தராலும் போராட முடியாது. உலகத்தின் அதிபதி இயேசு இந்த பூமியில் நடமாடும் போது அவர்கிட்ட நேராக வந்து போராடி பார்த்து தோற்று போனான். அப்பாலே போ சாத்தானை விரட்டி விட்டார், ஓடி போனான், அவ்வளோதான். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு இயேசுவுக்கு ஏற்றுட்டு நிற்க முடியுமா? இப்போ இயேசு எழுந்துட்டார், ஒன்றும் பண்ண முடியாது அவரை. அவர் முஸ்லீம் பிள்ளைகளை அழைக்கிறார் இருப்போம். அதை பிசாசால், உலகத்தின் அதிபதிங்கிற பிசாசால் தடுக்க முடியாது. ஆமாம். லேவியராகமம் 27:34. இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி கர்த்தர் சீனாய் மலை மேல் மோசேக்கு விதித்த கட்டளைகள் இவைகளே. இன்னொரு வசனத்திலையும் அவர் கொடுத்துட்டார். அவர் வந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு தான் இந்த கட்டளையை கொடுத்துருக்காரு. அடுத்தது எண்ணாகமத்திலையும் இதை ரிப்பீட் பண்ணியிருக்கிறார். எண்ணாகமம் 36:13. எரிகோவின் அருகே யோர்தானுக்கு இப்புறத்தில் உள்ள மோவாபின் சமமான வெளிகளில் கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு விதித்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. கிளியரா அந்த கட்டளைகள் நியாயங்கள் யாருக்கு தரப்பட்டது? மோசேயை கொண்டு இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். இது வந்து முஸ்லிம்களுக்கு கொடுத்தது. அப்படி முஸ்லீம் கடவுள் கொடுத்தது அப்படின்னா உலக மகா பொய். இஸ்ரவேலருக்கான 10 கற்பனைகளை தேவனே தன் கைப்பட எழுதி அதனை மோசேயிடம் கொடுத்தார். இந்த 10 கற்பனைகளை தேவனே நேரடியாக குரல் கொடுத்து பேசி இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். யாத்திராகமம் 20 நீங்க பார்த்துக்கலாம். யாத்திராகமம் 24:12. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து இங்கே இரு, நான் உனக்கு கற்பலைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் உனக்கு கொடுப்பேன் என்றார். அப்போ நியாயப்பிரமாணத்தில் ஒரு பகுதியை யார் எழுதுனது? கர்த்தரே எழுதியிருக்கிறார். கர்த்தரே எழுதியிருக்கிறார். ஆமாம், அல்லா கிடையாது. இந்த கர்த்தருங்க இடத்த நீங்கள் போய் பாருங்க, எபிரேயரில் யாவேன்னு இருக்கும். சீனாய் மலையில் அவர் மோசேயோட பேசி முடிந்த பின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகை ஆகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். இவ்வளோ தெளிவாக இருக்கு. அவர் தான் 10 கற்பனைகளை எல்லா கட்டளைகளையும் எழுதி கொடுத்துருக்காருன்னே இருக்கு. உபாகமம் 9:10.
அப்பொழுது தேவனுடைய விரலினால் எழுதியிருந்த 2 கற்பனைகளை கர்த்தர் என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார். சபை கூடியிருந்த நாளில் கர்த்தர் மலையிலே அக்கினியின் நடுவிலிருந்து உங்களுடனே பேசின வார்த்தைகளின்படியே அவைகளில் எழுதியிருந்தது. அவர் அக்கினியின் நடுவிலிருந்து பேசினார். ஐயோ, இவர் குரலை நாங்கள் கேட்க முடியாது, பட்சிக்கிற அக்கினி, அவர் பேச வேண்டாம், நீ பேச அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஜனங்கள். ஓகே, கிராண்டட், உங்களுக்கு சாஃப்டா ஒருத்தர் தாருன்னு சொல்லி இயேசு அனுப்பினார். மோசேயை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தார். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் அல்ல அல்ல, கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். தேவன் மோசேயின் சகோதரி மிரியாமை மரியம் மோசேக்கு எதிராக கலகம் செய்தமையால் தண்டித்தார். இதில் அந்த வரலாறு இருக்கு. இந்த வசனங்கள்ல மோசேயை குறித்த சாட்சி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் அதுக்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வு நம்ம பார்க்கல. அதை பார்க்கலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குர்ஆன் எவ்வளோ பெரிய ஏமாத்து அப்படிங்கிறத நீங்கள் இதுலேருந்து கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இந்த தேவன் நேரடியாக இறங்கி வந்து பேசுகிறவர். இது பார்த்தீங்கன்னா அவர் ஆசரிப்பு கூடார வாசலில் நின்று கூப்பிட்டார், மரியாமே, மிரியாம், மரியம் வா, ஆரோன் வான்னு கூப்பிட்டார். அது அப்படி இருக்கு. தேவன் வந்து மேகத்தூண்ல இறங்கி, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் உண்மையான தேவன் யார், டூப்ளிகேட் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். அல்ல டூப்ளிகேட். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாக பேசி, இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க, அக்காவும் தம்பியும் பேசுறாங்க. யாருக்கு விரோதமா? மோசேக்கு விரோதமா பேசுறாங்க. என்ன நடந்தது பாருங்க. கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். எங்கிட்டாவது இப்படி இருக்கா அந்த மாதிரி அல்லாஹ் அதை கேட்டார்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அல்லாங்கிறது பொய், அது பேய் எழுதி கொடுத்துருக்கு தப்பு தப்பா. ஆமாம், உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. இயேசு உங்களை விடுவிக்கிறதுக்கு வந்துட்டாரு. மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். சர்டிபிகேட். சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். பஞ்சாயத்து. கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில், அப்படின்னா ஆசரிப்பு கூடாரம். இதை பற்றி முகமது ஒன்றுமே சொல்லலை. ஆசரிப்பு கூடாரம்னா ஆர்க் ஆஃப் the covenant, அதை மோசேயை பண்ண சொன்னார். இதை பற்றி ஒரு வார்த்தை குரான்ல கிடையாது. கர்த்தர் மேகத்தூணிலே இறங்கி கூடார வாசலிலே, ஆசரிப்பு கூடார வாசலிலே ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள்.
மேகத்தூண்ல இறங்கி நிற்கிறார் அவர். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன். என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனதென்ன என்று கேட்கிறாரு. கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். போனவன என்னாச்சு? மிரியாம் குஷ்டரோகி, வெண் குஷ்டரோகி ஆயிட்டா. அப்படியே ஆமா, இதான் நடந்தது. மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிட்டு அப்படின்னு அவர் போயிட்டாரு மேல. மிரியாம் உறைந்த மலையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியா இருக்க கண்டான். அதுக்கு பிறகு பனிஷ்மெண்ட்டை நீக்குவார், அது வேற விஷயம். இதெல்லாம் இங்கே தெரியாது. இந்த பொண்ணு பேரை எடுத்து மரியாள்னு ஆக்கி எழுதி கொடுத்துட்டாரு. தப்பும் தவறுமா சூரத்து 19 மரியம்னு போட்டு கொடுத்துட்டாரு. ஏமாந்துட்டு இருக்கீங்க. பைபிள் தேவனாகிய கர்த்தர் மோசேயுடன் ஒரு உடன்படிக்கை செய்தார். அதை அப்படியே நிறைவேற்றினார். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னுடைய கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னுடைய கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ரொம்ப முக்கியமான வசனம், யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இப்படி ஒரு வார்த்தை குரான்ல இருக்குமா? குரான் எவ்வளோ பெரிய ஏமாத்துங்கிறத இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா அந்த கடவுளுக்கு பேச தெரியாது, எந்த செய்கையும் பண்ண தெரியாது. மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாயிருந்தான். இவன் பெரிய ஆளு, எல்லாரும் அவனை மரியாதை பண்ணாங்க. பார்வோனுடைய ஆட்களே அவனை மரியாதை பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் அவன் இருந்தான். யாத்திராகமம் 11:3. அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தார். மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாயிருந்தான். பார்வோனுடைய ஊழியக்காரர், அரண்மனை ஊழியக்காரர் மட்டுமல்ல, எகிப்து ஜனங்களுக்கும் இவன் மிகவும் பெரியவனாயிருந்தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவனை கர்த்தர், பழைய ஏற்பாட்டு தேவன் அவனை உயர்த்தி வச்சிருந்தார். மோசே மூலம் தேவன் மிகவும் வல்லமையான கிரியைகளை செய்தார். கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும் என வேதம் கூறுகிறது. உபாகமம் 34:10-12. மோசே எகிப்து தேசத்திலே பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவனை அனுப்பி செய்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவன் இஸ்ரவேலில் எல்லாருக்கும் பிரத்யட்சமாய் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தால், கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும். கிளியர் சர்டிபிகேட், இவன் தான் பெரிய ஆளு அப்படின்னு இருக்குது. ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாக பேசினார். இதுவும் இந்த வசனமும் பைபிளில் ரெக்கார்டாயிருக்கு. கர்த்தர் முகமுகமாக அவனோட மோசேயோட பேசியிருக்கிறாரு. அவ்வளோ முக்கியமான ஆள் அவன். ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். யாத்திராகமம் 33:7-11. மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். கர்த்தரை தேடுறதுக்கு போவாங்க பழைய ஏற்பாட்டில். இப்போ கர்த்தர் இயேசு இம்மானுவேலாக நமக்குள்ள இருக்கிறாரு. சர்ச்சுக்கு கோவிலுக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஆமாம், மாஸ்க்குக்கும் போக வேண்டியதில்லை. கர்த்தர் நம்மளோட இருக்கிறாரு, இயேசு நம்மளோட இருக்கிறாரு. யாத்திராகமம் 33:8. மோசே கூடாரத்துக்கு போகும்போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று கொண்டு அவன் கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டும் அவன் பின்னே பார்த்து கொண்டிருப்பார்கள். மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோட பேசினார். ஜனங்கள் எல்லாரும் மேகஸ்தம்பம் கூடார வாசலில் நிற்கதை கண்டார்கள். ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலிலே பணிந்து கொண்டார்கள். டைரக்டா ஜனங்கள் பார்க்குறாங்க, கர்த்தர் மோசேயோட பேசுறத பார்க்குறாங்க. ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் இருந்தான். இந்த மாதிரி ஆசரிப்பு கூடாரம் என்ன இருந்தது, அதில் என்ன நடந்தது, எதுவுமே குரான்ல கிடையாது. மோசே மூலம் தேவன் பார்வோன் சமூகத்திலும் எகிப்திலும் செய்த பலத்த அற்புதங்களையும் யாத்திராகமம் 5 முதல் 14ஆம் அதிகாரமே படிக்கலாம். எகிப்தியருக்கு தேவன் கொடுத்த 10வது கடைசியான வாதையில் பார்வோனுடைய முதல் பிள்ளை முதற்கொண்ட எகிப்திலிருந்த அத்தனை எகிப்தியர்களின் முதற் பிள்ளைகளும் மரித்து போனது. எகிப்து என்பது ஒரு முஸ்லிம் தேசம். எகிப்து மோசேக்கும் அவனது யூத ஜனத்துக்கும் எதிரி. யாத்திராகமம் 12:29-30 சாம்பிள் வசனங்கள். நீங்க முழுசா பைபிள்ல படிச்சுக்கோங்க. நடு ராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேர் அனைத்தையும் மிருக ஜீவன்களின் தலையீட்டனைத்தையும் கர்த்தர் அழித்தார். அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை. இதெல்லாம் நடத்தி காமிச்சிருக்கிறாரு. நீ உன் இப்படி இப்படி சொல்லி அவங்கள அந்த கடுமையை கொடுத்து வாதையை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை போக வச்சார், மீட்டு கொண்டு வந்தார் அங்கிருந்து. சிவந்த சமுத்திரத்தை தேவன் மோசே மூலமாக ரெண்டாக பிளந்து அதில் இஸ்ரவேலருக்கு பாதை உண்டாக்கினார். அதே வழியில் போக துணிந்த பார்வோனும் அவனுடைய சேனையும் தேவன் அழித்தார். இன்றைய எகிப்து தேசம் என்பது முஸ்லிம் தேசம். இதை நம்ம சிவந்த சமுத்திரத்துல அவங்க தப்பி போனதை பார்த்தோம், இன்னொரு தடவை பார்க்கலாம், தப்பு இல்லை. வசனம், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள் சொல்றாரு. எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனையும் பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி வந்தாங்க, அவ்வளோ பேரும் இவங்க மட்டும் தப்பிச்சாங்க, அவ்வளோ பேரும் செத்து போயிட்டாங்க. இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும் பொழுது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிந்து கொள்வார்கள் என்றார். அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக போனார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே நின்றது. இதெல்லாம் பைபிளில் இருக்கு, கொஞ்சம் படிச்சு பார்த்துக்கோங்க. இதுதான் இஸ்ரவேலின் தேவன்கிற இயேசு. இது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் இரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவிலே வந்தது. எகிப்திற்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிட்டு ஒரே மேகம் ஒரு பக்கம் அந்தகாரம் காமிக்குது, இன்னொரு பக்கம் வெளிச்சம். ஏன்னா மேகம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, வானத்தை பூமியை படைச்சவர். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காட்டினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினி மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் சுழலவும் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களிலே வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். இதே கர்த்தர் இயேசு இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாரு. இன்னைக்கும் அவர் அதை மாதிரி பண்றாரு. கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தின் மேலும் அவர்களுடைய ரதங்கள் மேலும் அவருடைய குதிரை வீரர் மேலும் திரும்பும்படி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். இன்னும் அவங்க அந்த பக்கம் ஃபுல்லாகவே கிராஸ் பண்ணலை. அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார்.
ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. எவ்ரிபடி கான். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி அவர் வந்து சிவந்த சமுத்திரத்தை ரெண்டு பண்ணி ரெண்டா பிளந்து தான் ஜனங்களை காப்பாற்றினார்னு. மோசே சொன்னான், கர்த்தர் செய்தார். அவன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி முடித்த உடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுடைய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது. அவர்கள் தங்களுடைய உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்திலே இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படி சபை நடுவிலிருந்து அழிந்து போனார்கள். எண்ணாகமம் 16வது அதிகாரம். மோசேயை கொண்டு கர்த்தர் தேவன் செய்த வல்லமையான அற்புதம், வல்லமையான காரியம். அவன் சொன்னா கர்த்தர் செய்தார். இதுதான் பவர். அப்பொழுது மோசே இந்த கிரியைகள் எல்லாம் செய்கிறதுக்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதனால் அறிவீர்கள் என்றால் சொல்றான், சைன் கொடுக்குறான். சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுகிறது வரை இவர்களுக்கும் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள் சொல்லிட்டு அவன் சொல்றான். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோட பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதே ஆனால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான். இப்படிதான் சொன்னான். இவன் தான் சொல்றான், கர்த்தர் சொல்லி சொல்லலை, இவன் தான் சொல்றான். சொன்னவனே என்னன்றது பாருங்க. அவன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி முடித்த உடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. கோராகின் புத்திரர். பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகக்கூடிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது. சொன்னபடி கர்த்தர் மோசே சொன்னா கர்த்தர் செய்தார். அவர்கள் தங்களுடைய உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்திலே இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படி சபை நடுவிலிருந்து அழிந்து போனார்கள். உள்ள போய் அப்படியே மூடிடுச்சு. டிராமாட்டிக்கா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட மனுஷன் மோசே. இவன் வந்து தேவனுடைய ஊழியக்காரன், பரலோக தேவனுடைய ஊழியக்காரன், அல்லாஹ்ங்கிற உலகத்தின் அதிபதியுடைய பிசாசுடைய ஊழியக்காரன் அல்ல. குர்ஆன் வந்து பொய். அவர்களை சுற்றிலிருந்த இஸ்ரவேலர் யாவரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு பூமி நம்மையும் விழுங்கி போடும் என்று சொல்லி ஓடினார்கள். அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு தூபம் காட்டின 250 பேரை பட்சித்து போட்டது. 250 பேர் மல்லு கட்டினாங்க மோசேயோட காலி, அவங்களும் காலி. மோசே மரித்த போது தேவனாகிய கர்த்தரே இவனது சரீரத்தை அடக்கம் செய்தார் என்று வேதம் கூறுகிறது. வேத வசனங்களில் இவன் ஒருவனைத்தான் தேவன் அடக்கம் செய்துள்ளார். அந்த அளவுக்கு இவன் தேவனுக்கு முக்கியமானவனாயிருந்தான். இவனை முஸ்லீம்னு ஏன் எடுத்தாங்கன்னு தெரிதாப்போ, உங்களை ஏமாத்துறதுக்கு. இவன் முக்கியமான ஆள், இவன் முக்கியமான ஆள், அதனால இவனை முஸ்லீம் எடுத்தாச்சு. இயேசு முக்கியமானவர், அவரும் முஸ்லீம்னு எடுத்தாச்சு. ஆமாம், அப்போஸ் நான் இங்கே பவுலெல்லாம் எடுக்கட்டுமே பார்க்கலாம். அவங்க சொன்னதுபடி எடுத்திருந்தா மாட்டியிருப்பாங்க. அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான்.
அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். அப்படி கிளீனாக அவனை அடக்கம் பண்ணார். ஆனால் அவன் அடக்கம் பண்ணும்போது பேய் வந்து போராடினான்னு இங்கே யூதா புத்தகத்தை வச்சு சொல்றார். புதிய ஏற்பாட்டில் தேவ ரகசியம் வெளியரங்கம். பிசாசு என்ற உலகத்தின் அதிபதி அவரது பிரதான தூதன் மீகாவேல் மூலமாக தேவன் மோசேயின் சரீரத்தை கையாண்ட போது அவனுடன் தர்க்கம் செய்துள்ளான். அதாவது மோசேயின் சரீரத்தை அல்லா என்ற உலகத்தின் அதிபதி என்று பிசாசு திருட முயன்று தோற்று போயுள்ளான். முகமது பிறப்பதற்கு 500 வருடங்களுக்கு முன்னரே இது கிறிஸ்தவ வேதத்தில் எழுதப்பட்டது. யூதா புத்தகம் அதில் ஒரே ஒரு அதிகாரம் 9வது வசனம். நீங்கள் பார்க்கலாம். அந்த உலகத்தின் அதிபதி எவ்வளோ மிஸ்சீவஸ் ஃபெலோன்னு பாருங்க. பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். இது எழுதப்பட்டிருக்கு. இது அவனுக்கு மட்டும் வெளிப்படுத்தப்பட்டு எழுதப்பட்டிருக்கு. இயேசு இந்த பூமியில் மனிதனாக நடமாடிய போது மோசே பரலோகத்திலிருந்து வந்து இயேசுவுடன் பேசினான். அதாவது இன்றும் மோசே தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான், தேவனோடு இருக்கிறான். இந்த வசனங்களை ஏற்கனவே பார்த்தோம், ஒரு முறை கூட பார்க்கலாம். மத்தேயு 17:1. 6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவருடைய கூட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். இது நம்ம ஏற்கனவே டீட்டெயிலை பார்த்தோம். இது நடந்திருக்கு. மோசேங்கிறது அவங்களுடைய ஆள், முஸ்லீமோட ஆளே கிடையாது.